இன்றைக்கு டெங்கு வந்தவுடனே மிகப்பெரிய பரவலாக வருகின்ற பொழுது மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்முடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை டெல்லிக்கு அனுப்பி, நான் தான் முதலமைச்சர் போவேன் என்று சொல்லாமல் முன்னாள் முதலமைச்சர் பொறுப்பில் இருந்த திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை டெல்லிக்கு அனுப்பி மாண்புமிகு திரு மன்மோகன் சிங் அவர்களை சந்தித்து நம்முடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை டெல்லிக்கு அனுப்பி, நான் தான் முதலமைச்சர் போவேன் என்று சொல்லாமல் முன்னாள் முதலமைச்சர் பொறுப்பில் இருந்த திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை டெல்லிக்கு அனுப்பி மாண்புமிகு திரு மன்மோகன் சிங் அவர்களை சந்தித்து திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை டெல்லிக்கு அனுப்பி மாண்புமிகு திரு மன்மோகன் சிங் அவர்களை சந்தித்து, இன்றைக்கு டெங்கு வந்தவுடனே மிகப்பெரிய பரவலாக வருகின்ற பொழுது மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்முடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை டெல்லிக்கு அனுப்பி, நான் தான் முதலமைச்சர் போவேன் என்று சொல்லாமல் முன்னாள் முதலமைச்சர் பொறுப்பில் இருந்த திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை டெல்லிக்கு அனுப்பி மாண்புமிகு திரு மன்மோகன் சிங் அவர்களை சந்தித்து, கடுமையாக ஒரு அந்த கொசுக்கள் வந்திருக்கிறது, அவை மக்களிடம் பரவாமல் இருப்பதற்குரிய வழிவகைகளை செய்வதற்கு எய்ம்ஸ் போன்ற டாக்டர்கள் மருத்துவமனையிலிருந்து நிபுணர்களை அனுப்பி வையுங்கள் என்று சொல்லி அவர்கள் இங்கே வரவழைத்தார்கள். ஐந்து நாட்கள் நம்முடைய விஜயபாஸ்கர் ஹெல்த் மினிஸ்டரோடு சென்று இந்த மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம்.